வணக்கம். சூரி, சந்தானம், யோகி பாபு இந்த 3 பேரும் நடித்த படங்கள், முக்கியமான படங்கள் நேற்று வெளியாச்சு. இந்த வெள்ளிக்கிழமை வெளியானதில் சூரி படம் ஓகே, சந்தான படம் அதுக்கு அடுத்து பரவாயில்லை, யோகி பாபு வேணவே வேணாம் அப்படிங்கிறது தான் பொதுவான நிலைமை. இது மக்கள் என்ன மாதிரி தீர்ப்பு வழங்க போகிறாங்கன்னு தெரியலை, அதை பற்றி நமக்கு தெரியலை. இப்போ நம்ம பார்க்க போகிறது சூரி நடித்த மாமன். இந்த மாமன்கிற கேரக்டர் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற வார்த்தைகள். இந்தியா முழுக்கவே ரொம்ப இந்த மாமன்கிற வார்த்தைக்கு ரொம்ப அலாதியான ஒரு அன்பு அர்த்தமெல்லாம் இருக்குது. நேருவை வந்து சாச்சா மாமான்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே, குழந்தைகள் முதற்கொண்டு. அவ்வளவு பாசமானது. அதுலேயும் தென் தமிழகத்தில் இந்த மாமன்கிறதுக்கு ஒரு தனி ஒரு வரலாறே உண்டு. மாமன் சீர் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சண்டையெல்லாம் வரும், வெட்டு குத்தெல்லாம் வருங்க. இதில் இந்த கதை வந்து எழுதுனது நம்ம சூரி. ஏன்னா அவர் சூரி அந்த எந்த இதை எடுத்துக்கிட்டாருன்னா அந்த கதையில் அந்த தாய் மாமனுக்குள்ள அந்த மாமனுக்கும் மருமகனுக்கும் தாய் மாமனுக்கும் இந்த 2 பேருக்கும் இடையே உள்ள ஒரு பந்தம், பாசம். அக்காவுக்கு குழந்தை இல்லை, நீண்ட நாளாக குழந்தை கிடையாது, தவமாக தவம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் மேலே மாமன் சூரிக்கு ரொம்ப ஆசை அதிகம். அப்பாவை விட மாமன் தான் அந்த குழந்தைய அதிகமாக விரும்புகிறான். இதனால ஒரு கட்டத்தில் அப்பா வந்து அந்த குழந்தையினோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து அப்பாவியாக இருக்கார். என்னடா நான் கொஞ்சம் வேண்டிய பையனை என் மச்சினன் கொஞ்சிக்கிட்டு இருக்கான், அவன் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறான், அவன் எல்லாமே கவனிக்கிறான், ஏன் நான் பெற்ற பிள்ளையும் அவன் மேலேயே இதாக இருக்கே அப்படிங்கிற ஒரு ஸ்லைட்டாக ஒரு பொறாமை இருந்தாலும் அந்த குடும்பத்தை கெடுக்காத அளவுக்கு அதை கொண்டு போயிருக்காரு. அதாவது சூரியனுடைய அந்த கதை, அதில் தான் அந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்குது அந்த இதில். ஏன்னா கிராமங்களில் பார்த்தது, கேட்டது, பழக்கத்தில் இருந்தது, இதெல்லாம் வச்சு தான் அவர் கதை பண்ணியிருக்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக கதை பண்ணியிருக்காரு. சில இடங்களில் வந்து உருக்கத்தை கொடுக்கணும், உருக வைக்கணும் அப்படிங்கிறதுக்குனால அந்த மருமகனுக்கு அந்த சின்ன பையன் கேரக்டரை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எரிச்சல்னா எரிச்சல், அப்படி ஒரு எரிச்சல் வருது. இந்த இதில் சூரியன் நடிச்சிருக்காரு.
இது வரைக்கும் காமெடியனாக நடிச்சிட்டு இருந்தார். அந்த காமெடியனாக நடித்தது வந்து அண்மை காலமாக ஒரு 2-3 படம் விடுதலை இந்த மாதிரி படங்களில் வந்து வேறுபட்ட கேரக்டரில் நடித்தார். ஓகே, நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் இருந்தது. அதே மாதிரி வடிவேலு, அவர் இல்லாமல் காமெடியே இல்லை, அவன் தான் காமெடி கிங் அப்படின்ற இந்த கட்டத்தில் மாமன்னன் வந்து அவரை வேறு வகையான ஒரு அடையாளம் காட்டியது. அவரும் அதுக்கு சரி, இவராலையும் இந்த மாதிரி கேரக்டர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல இந்த 2 பேரும் வந்து நிரூபிச்சிட்டாங்க. சந்தானத்தினால அந்த மாதிரி நிரூபிக்க முடியலைனாலும் அவர் கேரக்டர் வந்து அவர் காமெடி தான் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு திரும்பி வந்துட்டார். ஹீரோவாக நடித்தவர் காமெடிக்கு திரும்பிட்டார். யோகி பாபு இவங்கெல்லாம் இல்லாத காலத்தில், இவங்கள கால் சீட்டெல்லாம் கிடைக்காத காலத்தில் வந்து நின்று ஒரு ஓரமாக நின்று அப்படி ஜெயிச்சுக்கிட்டு போன ஒரு வேறு இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சக்கரைங்கிற மாதிரி அவர் யோகி பாபு. அது எத்தனை நாளைக்கு எடுபடுங்கிறது இந்த இதுலேயே தெரிஞ்சு போச்சு. சரி, அதை விடுங்க. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இந்த படத்தில் வந்து அக்காவாக நடிச்சிருக்கிறது சுவாசிகா. இந்த சுவாசிக்காங்கிறது ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஹீரோயினாக நடிச்சிருக்கிறது ஐஸ்வர்யா லக்ஷ்மி. இந்த ரெண்டு இவங்க மொத்தம் 3 கேரக்டர் இந்த படத்துக்கு உசுறு. சுவாசிகா, ஐஸ்வர்யா லட்சுமி, தேர்டு தான் சூரி. இந்த சூரியனுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அந்த கேரக்டரில், அந்த சோக கேரக்டரில் அவர் வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய தாடி. துக்கம் அதிகமானாலும் சரி, துக்கம் குறைவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அந்த தாடி கவர் பண்ணிடுது. அதுக்கு மேலே தெரியலை. அந்த மாடுலேஷன் இருக்குல்ல, டைலாக் மாடுலேஷன் இருக்குல்ல, அதில் தான் அவர் தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறாரே தவிர முகத்தில் எந்த விதமான பிரதிபலிப்பும் காட்ட இயலவில்லை அவர்னால். காரணம் தாடி. அந்த தாடி அவருக்கு ஒரு பாதுகாப்பு. தாடியை எடுத்துட்டு அவர் இந்த மாதிரி வருவார், இந்த மாதிரி கேரக்டரில் எல்லாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிறத அவர் தான் நிரூபித்து காட்டணும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த மட்டும் இந்த ஐஸ்வர்யா லட்சுமி, சுவாசிகா, அதுலேயும் சுவாசிகாவுக்கு தான் முதலிடம். தன் பிள்ளை, தன் அண்ணன், தன் தம்பி தன்னுடைய சொல்ல மீறி போயிடக்கூடாதுன்னு சூர்யா கைக்குள்ளே வச்சுருக்காரு. குழந்தைய வந்து பிறந்துச்சோம்னா அவனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறது அது இந்த மாதிரிலாம் போகுது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய பையன் வந்து மாமன் மேலே வச்சிருக்கிற ஒரு அன்பை, அபிப்பிராய அன்பை, பாசத்தை ஒழிக்கணும்னா அந்த முடிவுக்கு வந்ததுனால தான் உயிரோடு இருக்கிற தம்பியை செத்து போயிட்டான்னு சொல்லி மாலையை போட்டு இதில் வச்சிடுறாங்க. இதை விட கொடுமை வேறு எதுவுமே நடக்காது. ஒரு சின்ன பையலை வந்து மாமன் மனசில், அவன் மனசில் மாமன் இதை எடுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய கொடுமையான தண்டனையா? அது போய் உள்ள அதை என்ன பேசுறதுன்னா, இந்த நீ தான் உங்கள் அம்மா அவர் தான் இறந்து போயிட்டார்ல, மாமா தான் இறந்து போயிட்டார்ல, உனக்கு எதுக்கு தாலின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அத்தையினுடைய தாலியை அறுக்க பார்க்குது. அது அந்த வயசில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எரிச்சல். புத்திசாலித்தனத்துக்கு அந்த டைரக்டர் வந்து ரொம்ப உருக வைக்கணுங்கிறதுக்காக அவர் ரொம்ப இந்த மாதிரி ஒரு கட்டத்துலலாம் இயற்கைக்கு மீறி திணிச்சிருக்கிறாரு. அதுதான் அந்த இதில் எரிச்சலாக இருக்குது. ஒரு பாதி எரிச்சலாக இருக்குது, ஒரு பாதி நல்லா இருக்குது, ஒரு பாதி உருக வைக்குது. இப்படி கலப்பாக கொண்டு போயிருக்கிறாரு அந்த கதையை டைரக்டர் பிரசாந்த் பாண்டியராஜ். அந்த பிரசாந்த் பாண்டியராஜுடைய பையன்தான், பையன் மாமன் சின்ன பையனாக நடிக்கிறான், நல்லா நடிச்சிருக்கிறான். ஆனால் அதிக பிரசங்க தான், கொழு கொழுன்னு இருக்கான். அம்மா கீதா கைலாசம், தன்னுடைய மகன் வந்து செத்து போன மகனுக்கு படத்துக்கு மாலையை போட்டு ஊதுபத்தி பொருத்தி வச்சு செத்து போயிட்டாங்கிறத அக்கா காரி காட்டுறா, மக காட்டுறாங்கிறத அந்த தாய் எப்படி வெகுண்டு எழணும், பொங்கி எழ வேணாமா? அந்த படத்தை கிடத்தெல்லாம் அடித்து நொறுக்கி ஏண்டி என் பிள்ளை இந்த மாதிரி படுத்திருக்கேன்னு சொல்லி கேட்க வேணாமா? அது ஊமை கொட்டான் மாதிரி உட்காந்துக்கிட்டு அழுகுது. அது அந்த கேரக்டருக்கே சாவஞ்சத்த கேரக்டர். அது நம்ம தமிழ்நாட்டு மதுரை பக்கம்லாம் சொன்னோம்னா சாவஞ்சத்த கேரக்டரும்பாங்க. அந்த கேரக்டர் அந்த கீதா கைலாசம். அதை அதிகமாக உச்சமாக குரல் எடுத்து அழுகும்போது அதனுடைய குரலே வந்து ஒரு மைனஸாக இருக்குது. ஆகையினால அதுக்கு டப்பிங் வாய்ஸ் டப்பிங் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அது கிணத்துல இருந்து பேசுகிற மாதிரியே இருக்குது. அது ஒரு கட்டத்தில் நமக்கு இரிட்டேட் ஆயிடுது. இந்த படத்தில் இன்னொரு ஜோடி வர்றாங்க, நம்ம சரிக்காவுடைய தங்கச்சியும் நம்ம ராஜ்கிரனும். இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. ஒரு கட்டத்தில் சரிகாவை சாகடிச்சுக்கிறாங்க, அப்புறம் இன்னொரு கட்டத்தில் ராஜ்கிரனை சாகடிக்கிறாங்க. இதுக்காக ஒரு மெனக்கட்டு ஒரு சீனை உற்பத்தி பண்ணி இது ஒரு செப்பரேட்டாக ஒரு லைன் போகுது. இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஒரு எரிச்சலாக இருக்குது. ஆனால் அது உருக்கமான கதைங்கிறதுக்கு, உருக்கமான சப்ஜெக்ட்டுங்கிறதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தொங்கு சதையை நீங்கள் எப்படி இது பண்ண, தொங்கு சதை அழகாவாக இருக்கும், தொங்கு சதையை கட் பண்ண வேணாமா? ஓரளவுக்கு தான் ராஜ்கிரனை தாங்க முடியும், கீதா அந்த சரிக்காவுடைய தங்கச்சியும் தாங்க முடியுது. ஓவர் ஒரு சோகத்தை திணிக்கணும்னா அதுக்காக இதெல்லாம் அந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப ஓவராக இருக்குது. ஒளிப்பதிவு சூப்பராக இருக்குது. சரி, இந்த பாடல்கள் புதுசாக இதாக இருக்கார், ஒன்றும் அவ்வளோவாக நினைவில் இல்லை. அந்த படத்தில் இருக்கிற வரைக்கும் ஏதோ பாட்டு கேட்குது, ஏதோ போகுது, அவ்வளோதான். பட் இந்த பாண்டிய இது நம்ம சூரிய வந்து ஒரு கரெக்டான ஒரு ஃபார்முக்கு கொண்டு வந்து அவரை வந்து உருக வைக்கணும், அழ வைக்கணும், அவரை மக்கள் மத்தியில் பதிய வைக்கணுங்கிற ஒரு கடமை, கட்டுப்பாடு, அழுத்தம், இதனால் டைரக்டர் வந்து மெனக்கட்டிருக்காருங்கிறத தவிர வேறு ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு வழி இல்லை. இந்த படம் பார்க்கலாம், பார்த்து தான் ஆகணுங்கிறதுக்கு இல்லை, பார்க்கலாம். அதே நேரத்தில் அந்த எரிச்சலை தாக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் நம்ம அடையணும்னு சொல்லி மற்றதை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.